காத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று ஓதி நிறைவு செய்யப்பட்ட வசனங்களுக்கிடையே மனிதர்களின் வாழ்க்கைக்கான பொறுப்பை அல்லாஹ் தான் ஏற்றுக்கொண்டதாக சொல்கிறான். மனிதனின் எல்லா நிலைகளிலும் நான் அவனுக்கு போதுமானவனாக இல்லையா என்று கேட்கிறான். யாரை கண்டு பயப்பட வேண்டும் என்று கேட்கிறான். என் அல்லாது யார் எதை செய்ய முடியும் என்று கேட்கிறான். என் அல்லாது யாரால் என்ன நடக்கும், எதை கண்டு அச்சம், நான் உங்களுக்கு போதுமானவனா இல்லையா, என் மீது நம்பிக்கை ஏன் நீங்கள் குறைத்துக் கொள்கிறீர்கள்? அவன் மீது நம்பிக்கையை பலப்படுத்துகிற போது அவன் நமது வாழ்க்கைக்கான பொறுப்பை எடுத்துக் கொள்கிறான். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, தன் அடியார்களுக்கு படைத்த இரட்சகன் போதுமானவன் தானே என்று கேட்கிறான். நான் எல்லா வகையிலும் உங்களுக்கு போதுமானவன், உங்கள் காரியம் அதை செம்மையே நடத்துவதற்கு நான் இருக்கிறேன், என்னை நம்புங்கள், என்னிடத்தில் ஒப்படையுங்கள். இன்றைக்கு அல்லாஹ் இடத்தில் ஒப்படைக்கப்படுகிற வாழ்க்கை ரொம்ப அழகானது. சாலிஹீங்கள் அழகிய முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்டியே வாழ பழக்கி தருகிறார்கள். நம்ம பொறுப்பு அல்லாஹ்ட்ட சாட்டிடணும். ஓ ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், என் பொறுப்பை அல்லாஹ்வின் பக்கம் ஒப்படைத்தேன். நம்முடைய பொறுப்பை அவனிடத்தில் ஒப்படைத்தோம் என்றால் அந்த காரியத்தை அவன் அழகுபட செய்து விடுகிறான். அவன் அதை ஏற்றுக்கொள்கிறான். எப்படி செம்மைப்படுத்த வேண்டுமோ அப்படி படுத்துகிறான். என்ன ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை மாத்திரம் குறைந்தால் அந்த எண்ணத்தின்படியே வாழ்க்கை அமைந்துவிடும். பொதுவாக எண்ணமே வாழ்க்கை என்பார்கள். நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படித்தான் நடக்கும். என்னை பற்றி நீ அழகாக நினைத்துக்கொள், அழகாகவே நான் நடக்கிறேன்கிறான் அல்லாஹ். ஹதீஸே குதுசியிலே ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அல்லாஹ் மனித உலகத்தை நோக்கி சொல்கிறான், அன இந்த லன் அப்தி, என் அடியார்கள் என்னை எப்படி நினைக்க வேண்டுமோ நினைக்கட்டும், அவர்கள் எண்ணப்படியே நான் நடப்பேன். நீ எப்படி நினைக்கிறாய்? அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று நினைக்கிறாயா? நீ கைவிடப்பட மாட்டாய். அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பாளன் என்று நினைக்கிறாயா? நான் பாதுகாப்பாளன். அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று நினைக்கிறாயா? நான் உதவி செய்கிறவன். எனக்கு எல்லா பேரும் இருக்கிறது. உதவி செய்பவனாக இருக்கிறேன், பாதுகாவலனாக இருக்கிறேன், பொறுப்பெடுப்பவனாக இருக்கிறேன். உன் நம்பிக்கையில் தான் அத்தனையும் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை எப்போதும் பலமாகட்டும் என்கிறார்கள். சஹாபி பெருமக்களின் வாழ்க்கை இதிலே மிகச்சிறப்பான இடத்தில் கொண்டு நபி அவர்கள் நிறுத்துகிறார்கள். எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே போய் தங்கள் பொறுப்பை ஒப்படைத்து தங்கள் நெருக்கடிகளை சொல்லும் வாழ்க்கை சஹாபிகள் வாழ்ந்தார்கள். அவங்க எங்கேயுமே தோற்று போகல, எங்கேயுமே அவங்க வீழ்ந்து போகல. கடுமையான நிலையிலும் அவர்கள் நிம்மதி பெறுகிறார்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகள் ஓங்கிருந்த போதிலும் அவர்கள் சுகமாக வாழ்கிறார்கள். நம்பிக்கையை அவன் எப்போதும் பாதுகாக்கிற இடத்தில் இருப்பேன் என்று அவன் வாக்களிக்கிறான். அவன் வாக்கு உண்மை. குர்ஆனிலே இன்னொரு இடத்தில் சொல்வான், அல்லாஹ் தான் கொடுத்த வாக்கை எப்போதும் மாறு செய்வதில்லை. இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். அல்லாஹ் வாக்குக்கு மாறு செய்ய மாட்டான். வாக்களிச்சுட்டு அவனை காப்பாற்றுவேன், காப்பாற்றி விடுவான். உன்னை பாதுகாப்பேன் என்று வாக்களிக்கிறான், அவன் பாதுகாப்பான். சாலிஹீன்கள் தங்களுடைய வாழ்க்கையை எல்லா இடத்திலும் அல்லாட்ட பொறுப்பு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு நல்ல செய்தி ஒன்று படித்தேன் வரலாற்றிலே. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு காலம், உமர் இப்னு கத்தாபினுடைய காலம். உமர் இப்னு கத்தாப் பார்க்கிறார்கள். அவரை சந்திக்க வந்த போது தந்தை மகன் ரெண்டு பேரையும் பார்த்தால் அப்படியே இருக்கிறார். தந்தை எப்படியோ அதே முகம், அதே அமைப்பு, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க அத்தா மாதிரி இருக்கிறாங்க, அம்மா மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு. இல்லை, அப்படியே ரெண்டு பேரையும் வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியல. கரெக்டாக இருக்கிறார். இவரை பார்த்தா அவர் மாதிரி இருக்கா, அவரை பார்த்தா இவர் மாதிரி இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, காகம் காகத்துக்கு ஒப்பா இருப்பதை போல. ரெண்டு கருப்பு காகம் நிற்குதுன்னா நம்ம பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து இந்த காகம் இந்த பக்கம், இந்த காகம் இந்த பக்கம் மாறினாலும் நமக்கு கண்டுபிடிக்க முடியாது.
ரெண்டு ஒன்னா தான் இருக்கும். காகத்திலே அடையாளம் பார்க்க முடியாது, ஏதாவது கலர் வச்சு தான் பார்க்க முடியும். வெள்ளை காக்கை நின்னா கண்டுபிடிக்கலாம். எல்லாமே கருப்பு காக்கை என்கிற போது எல்லாமே ஒப்பாக இருக்கும். ஒரு காகம் இன்னொரு காகத்துக்கு ஒப்பாக இருப்பதை போல் இந்த தந்தையும் மகனும் ஒப்பாக இருக்கிறார்களே என்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப். அவர்கிட்ட விளக்கம் கேட்டாங்க. அவர் சொன்னார், அது ஒரு அற்புதம் என்றார். அந்த தந்தை சொன்னார், அது ஒரு அற்புதம் அமீருல் மூமினீன் அவர்களே. என்னப்பா அற்புதம்? நான் அல்லாஹ்வின் பாதையில் பயணம் புறப்பட்டேன். புறப்பட்ட போது என் மனைவி கர்ப்பமாக இருந்தார்கள். என் மனைவி கர்ப்பம். அப்போது நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தேன், யா அல்லாஹ், என்னுடைய மனைவியின் வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தையை உன்னிடத்தில் நான் அமானிதமாக ஒப்படைக்கிறேன். அல்லாஹ் இடத்தில் ஒப்படைக்கிறார். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் மாஃபி பத்னி ஜௌஜி ஜௌஜத்தி, என் மனைவி வயிற்றில் இருக்கிற புள்ளைய உங்கள்கிட்ட அமானிதம் ஒப்படைக்கிறேன். நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் போயிட்டு இருக்கிறேன், மனைவி குழந்தை உண்டா இருக்கிறாங்க, அந்த குழந்தை பாதுகாப்பாக இருப்பதற்கு நீ பொறுப்புன்னு ஒப்படைச்சது. பயணமாயிட்டேன். பயணமாகி திரும்பி பல வருஷங்கள் கழித்து அவர் வர்றார், போயிட்டு வர்றார். வர்றதுக்குள்ளே அவர் அந்த மனைவி கர்ப்பமாகி குழந்தை பெற்று முடிஞ்ச காலமாகி போச்சு. ஊருக்கு வந்து பார்த்தால் வந்த பின்னால் தான் கேள்விப்படுகிறார், உங்கள் மனைவி மூத்தா போயிட்டாங்கன்னு. இப்போ எல்லாம் மெசேஜ் எல்லாம் பாஸ் பண்ண முடியாது, கடிதங்கள் இல்லை, தொடர்பு நீண்ட நாட்கள். சில நாட்கள் அந்த அம்மா குழந்தை பெற வேண்டிய காலங்கள் அதெல்லாம் கடந்து இருக்குது. வந்து இறங்கினால் உங்க மனைவி மூத்தா போயிட்டாங்க. மனைவி மூத்தா போயிட்டாங்கன்னா கர்ப்பமால இருந்தாங்க, நாங்கள் அடக்கம் செய்துட்டோம். அப்படி கேள்விப்பட்டேன். ஒரு நாள் நான் கபருக்கு அருகாமையில் நின்று நான் உரையாடி கொண்டிருந்த போது அந்த பக்கமாக ஒரு கபூரில் லேசாக தீ எரிஞ்சிச்சு. ஒரு கபூரில் தீ, அப்படியே தீ சுடர் விட்டு கொண்டே இருக்குது. இப்போ நான் கேட்டேன், என்ன இங்கே இடத்துல தீ பட்டுக்கிட்டே இருக்கு? அது ரொம்ப நாளாக அந்த எரியுதுன்னா, அந்த தீ ரொம்ப நாளாக எரியுது, யாரும் அணைக்க முன் வர்றதில்லை, ஏன்னா அது அணையிறது இல்லைன்னா, அந்த தீ அணையிறது இல்லை. அப்படி கொஞ்ச நேரம் மாலை நேரத்தில் வந்து அப்படி எரிஞ்சிட்டு நிற்கும், அப்புறம் தன்னா இதாகிடும், அது அணையிறது இல்லை, யாரும் அணைக்கவும் முடியாது, ரொம்ப நாளாக எரியுது. அப்புறம் விசாரித்தார், இது யாருடைய கபரு என்று விசாரித்தால் தன் மனைவியினுடைய கபரு. தன் மனைவியினுடைய கபர். ரொம்ப வேதனைப்பட்டார், ஆதுக்கப்பட்டார். என் மனைவியின் கபரா, என்ன இங்கே என்று அந்த நெருப்பை அணைக்க முனைந்தார், முடியவில்லை. நெருப்பு இருந்த இடத்தை தோண்ட அல்லாஹு அக்பர், அந்த மண்ணறையை தோண்டி பாதி வரைக்கும் வரும்போது உள்ளே குழந்தை இருந்தது.
உயிரோடு இருக்கிறது. உமர் இப்னு கத்தாபுடைய காலத்தில் நடந்த வரலாறு இது. உயிரோடு இருந்தது. அசரீதி கேட்டது, எடுத்துக்கொள் உன் குழந்தையை, உன் வயிற்றில் இருப்பதை, உன் மனைவியின் வயிற்றில் இருப்பது என் அமானிதம் என்று நீ சொல்லி போனாய், அதனால் அந்த குழந்தையை நாம் பாதுகாக்கிறோம். அது ரொம்ப நாளாச்சு அந்த அம்மா மூத்தா போய், கர்ப்பமா மூத்தா போயிட்டாங்க. அங்க போன பின்னால் அல்லாஹ் அந்த குழந்தைய வெளியில எடுக்கணும். எப்படி கொண்டு போறது? அவர் வரணும், அடையாளம் அங்கே நெருப்பு எரிவதை போல் ஒரு காட்சி. நான் தோண்டினால் பிள்ளை அங்கே உயிரோடு விளையாடி கொண்டிருந்தது. ஆச்சரியப்பட்டேன். அல்லாஹ் இடத்தில் கேட்டேன், ரஹ்மானே, என் குழந்தையை கொடுத்த நீ என் மனைவியை அழைத்து கொண்டாயே. அப்போது அசரீதி வந்தது, நீ சொன்ன வார்த்தை பாதுகாக்கப்பட்டது. என் மனைவியின் வயிற்றில் உள்ள சிசுவை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன் அமானிதமாக என்று சொன்னாய். நீ சொல்லியிருந்தால் என் மனைவியையும் அவள் வயிற்றில் இருப்பதையும் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் உன் மனைவியும் ஹயாத்தாய் இருந்திருப்பார்கள். என் மனைவியும் என் மனைவியின் கருவில் இருப்பதும் உன் அமானிதம் என்று நீ சொல்லியிருந்தால் ரெண்டு பேரும் ஹயாத்தா இருந்திருப்பாங்க. ஆனா நீ கருவில் உள்ளதை ஒப்படைக்கிறேன் என்றாய், அந்த பிள்ளையை நாம் பாதுகாத்தோம், எடுத்துக்கொள், நீ கொடுத்த அமானிதம், என்னிடத்தில் பொறுப்பு தந்தாய், அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றினேன். அல்லாஹ் செல்லதை நடத்தி காட்டுவான். அந்த குழந்தை தான் இந்த குழந்தை என்றார்கள். அப்படியானால் இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது, யாராவது சொல்லிடக்கூடாது, இது உன் மகன்லாம் இல்லப்பா, இத்தனை நாள் கழிச்சு உன் மகன் இப்படி இருப்பானா, இவ்வளவு நாள் அடக்கமான பின்னால அந்த குழந்தை உயிரோடு இருக்குமா, அப்படி இல்லைன்னு யாராவது சொல்லிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் இவருடைய அனைத்து அடையாளத்தையும் அந்த குழந்தையில் வைத்தே பிறக்க வைத்தான். இவர் முகத்தை பார்த்தா அந்த பிள்ளை மாதிரி இருக்கும், அந்த பிள்ளையை பார்த்தா இவரை மாதிரி இருக்கும். ஏன் அப்படி ஒப்பை, ஒரு காகம் இன்னொரு காகத்துக்கு ஒப்பா இருப்பதை போல் அல்லாஹ் தந்தையையும் மகனையும் ஒப்பாக்கினான். ஏன் யாரும் இந்த பிள்ளை உனக்குள்ளது இல்லை என்று சொல்லிடக்கூடாது. அல்லாஹ்வின் பேர் அற்புதம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். ஒன்றை தான் இன்று அல்லாஹ் ஓதப்பட்ட வசனத்தில் சொன்னார், என்னிடத்தில் கொடுக்கப்பட்ட பொறுப்புக்கு நான் போதுமானவன், என்னை நம்பியவர்களை கைவிடுவதில்லை, கேட்டவர்களுக்கு இல்லை என்று நான் சொல்வதில்லை. அமானிதமாக என்னிடத்தில் நீங்கள் எதை ஒப்படைத்தாலும் அது நிறைவேற்றி தரப்படும் என்கிறான். நம்ம எப்படி நடப்போமோ அப்படியே அவனும் நடக்கிறான். அலைஹிஸ்ஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, தன் அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? நான் ஏன் இருக்கிற போது நீ ஏன் பயப்படுற? குர்ஆன்ல அடுத்து வருது, அவங்கள சொல்லி இவங்களை சொல்லி உங்களை பயமுறுத்துறாங்க, எதுக்கு பயப்படுறீங்க, நான் அல்லவா உங்களுக்கு பொறுப்பு.
நான் பொறுப்பா இருக்கிற போது நீங்க யாரை பயந்து என்ன ஆக போகுது, யாரு தான் எதை செய்துவிட முடியும் என்று கேட்கிற அந்த பாணி நமக்கு ஒரு ஆறுதலும் மகிழ்ச்சியையும் தருகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனை நம்பி வாழ தௌஃபீக் செய்வானாக. அவன் நமக்கு போதுமானவன் என்பதை அப்போது அப்போது உணரச் செய்வானாக. அவனிடத்தில் நமது பொறுப்புகளை ஒப்படைத்தால் அவன் நிச்சயம் நிறைவேற்றி தருவான். அமானிதம் இதை வச்சுக்கிறப்ப இதை காப்பாற்றி தான்னா காப்பாற்றி கொடுக்கிறான். எப்படி உமர் இப்னு கத்தாபின் காலத்தில் நடந்த அந்த வரலாறு 1000 பாடத்தையும் படிப்பினையும் தருகிறது. அல்லாஹ் அப்படி நம்பிக்கையோடு வாழ தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.